Welcome to my home veg kitchen. இன்றைக்கி வீடியோவில் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் வரக்கூடிய கூடாரவல்லிக்கு உகந்த பிரசாதம் akkara adisal எப்படி ஈஸியாக குக்கரில் பண்ணலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி அளவுகள் பக்குவத்தோடு பண்ணிங்கன்னா நம்ம வீட்டு கிச்சன்லேயும் கோவில் பிரசாதம் மாதிரி சுவையாக செய்யலாம். தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம my home veg kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக உங்களை ரீச் ஆகும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு கடாயில் கால் கப்பு பைத்தம்பருப்பு, ஒரு கப்பு அரிசி, அதான் கால் டம்ளர் பைத்தம்பருப்பு எடுத்துட்டுருக்கேன். ஒரு டம்ளர் அரிசி. கப்போ டம்ளரோ எதா எந்த அளவாக இருந்தாலும் சரி, ஒரு கப்புக்கு கால் கப்பு பைத்தம்பருப்பு எடுத்துக்கணும். இப்போ ரெண்டுத்தையும் நல்லா வறுத்துருக்கேன். இப்போ நல்லா கை பொறுக்கிற சூடு இதுதான் போகிறோம், ரொம்ப வறுக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த கை பொறுக்கிற சூடு வந்தோடனே தனியாக எடுத்து வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் குக்கரில் சேர்த்துக்கிறேன். இப்போ டைரெக்டாகவே குக்கரில் பண்ணிடலாம். அரிசி பருப்பு எல்லாம் குக்கரில் சேர்த்தாச்சு. இப்போ நான் இதுக்கு அஞ்சு கப்பு பால் சேர்த்துக்கிறேன். அஞ்சு டம்ளர் நம்ம அரிசி அளந்து எடுத்துட்டோம் இல்லையா, அதால் அஞ்சு டம்ளர் பால் சேர்த்துக்கிறேன். அக்கார அடிசல்ங்கிறது முழுக்க முழுக்க பால்லையே தான் பண்ணணும். ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துட்டுருக்கேன் நல்லா வேகிறதுக்கு. இப்போ நம்ம குக்கரை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் நல்லா வரட்டும், குழையும் நல்லா குழையட்டும். இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நான் அதே கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டுருக்கேன். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். அதோட திராட்சை, முந்திரி பருப்பு திராட்சை ரெண்டுத்தையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் அதே கடாயில் மூணு கப்பு வெல்லம் சேர்த்துக்கிறேன். அதான் மூணு டம்ளர் நம்ம அரிசி அளந்துனோம் இல்லையா, அதால் மூணு டம்ளர் வெல்லம் சேர்த்துட்டுருக்கேன். நல்லா பொடிச்ச வெல்லம். இதோட ஒரு டம்ளர் தண்ணி, மூணு டம்ளர் வெல்லத்துக்கு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு நல்லா வெல்லம்லாம் நல்லா கரையட்டும். இப்போ நான் குவாலிட்டியான வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால இதை நான் வந்து வடிகட்டி சேர்க்கலை. இதில் மண் தூசை எதுவும் கிடையாது. சப்போஸ் இருந்ததுன்னா நல்லா வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் அது நல்லா ஒரு வாட்டி வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வெல்லம் கரைஞ்சி நல்லா திக்காக இருக்குது. இப்போ நான் ஒரு கொஞ்சமாக தண்ணி எடுத்து நான் இது மாதிரி இது மாதிரி லேசாக உருட்டுற பதம் வந்தாலே போதும். நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி ஆறுனதுக்கு அப்புறம் தான் சேர்த்துக்கலாம். இப்போ நான் குக்கரை ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகிடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா பருப்பும் சாதமும் அரிசியும் நல்லா வெந்திருக்கு, நல்லா குழஞ்சிருக்கு.
இதில் நான் ரெண்டு கப்பு பால் ஆட் பண்ணிக்கிறேன். கெட்டியாக இருக்குது. அதிலே நான் குங்குமப்பூவும் போட்டு வச்சுருந்தேன். இப்போ நல்லா இதை நல்லா மசிச்சுக்கலாம். இந்த பாலோட இந்த அரிசி பருப்பு எல்லாம் சாதம் எல்லாத்தையும் நல்லா மசிச்சுட்டு நம்ம ஆறின இந்த வெள்ளைப்பாகை சேர்த்துக்கலாம். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. வெல்லம் பாகு நல்லா கெட்டியாக இருக்க வாய்ட்டுது. இப்போ நம்ம இதோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வெள்ளைப்பாகு, இந்த குழஞ்ச சாதம், பருப்பு சாதம் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சமாக அந்த வெள்ளைப்பாகில் இருக்க தண்ணியும் சேர்த்துன்ட்டேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம ஜஸ்ட்டு கொதிக்கணும், இந்த அடுப்பில் வச்சு கொதிக்கணும், அவ்வளோதான். வாசனைக்கு கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம குங்குமப்பூ சேர்த்தாச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். நான் இதில் ஆட் பண்ணலை. பச்சை கற்பூரமும் சேர்த்தா ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். இதுதானே கரெக்டான கன்சிஸ்டன்சி. செமி சாலிடில் இருக்கணும் akkara adisal. நம்ம சக்கரை பொங்கல் மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கக்கூடாது. நான் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கொதிச்சுன்னு இருக்கு, பார்த்தாலே தெரியும் வீடியோவில். அந்த கலரும் நல்லா அருமையான கலர் பார்த்தாலே தெரியும். பாலும் அந்த வெல்லமும் சேர்ந்த கலர். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் கரண்டியில். இதுதான் கரெக்டான பதம் சொல்லலாம். இப்போ நான் நைவேத்தியத்துக்கு எடுத்து வச்சுட்டேன். ஏற்கனவே வறுத்து வச்சிருந்த முந்திரி திராட்சை சேர்த்துக்கிறேன். அருமையான ஸ்ரீரங்கம் கோவில் பிரசாதம் akkara adisal ரெடி. மார்கழி மாதம் கூடாரவல்லிக்கு உகந்த பிரசாதம் நம்ம வீட்டு கிச்சன்லையும் சுவையாக செய்யலாம். நான் சொல்லியிருக்கிற பக்குவத்தோடு செஞ்சிங்கன்னா சூப்பரான akkara adisal ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம my home veg kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.